எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. பணம் நன்றாக புரளும், சம்பாதிக்கிற பணம் கையில் தங்கும், வீண் விரைய செலவு வராது, வாழ்க்கையில் வறுமையே இருக்காது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சம்பாதிக்கிற பணம் கையில் தங்கணும். நம்மளுடைய முதல் செலவே, நம்மக்கிட்ட வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய முதல் செலவே சேமிப்பாக தான் இருக்கணும். அந்த சேமிப்பு உங்கள்கிட்ட எவ்வளோ ரூபாய் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களோ அதில் ஒரு ஒரு எவ்வளோ உங்களால் எடுத்து வைக்க முடியும் கணக்குன்னு ஒன்று இருக்கும் இல்லைங்களா? இந்த வாடகை கொடுக்கணும், வீட்டு கரண்ட்டு பில் கட்டணும், தண்ணி பில்லு, மளிகை சாமான் எல்லாம், ஸ்கூல் ஃபீஸு, அது இதுன்னு இருக்கும்பொழுது இப்போ நம்ம சேமிப்பு என்பது கண்டிப்பாக நம்ம வீட்டில் அதில் ஒரு பகுதியாவது எடுத்து நம்ம சேமிக்கணும். அதற்காக நீங்கள் தானம்மா சேமிக்க சொன்னீங்கன்னு சொல்லிட்டு போய் யாராவது தெரியாத இடத்துல சீட்டை போடுறது, அவன் 1 லட்சம் கொடுக்குறேன், 1 லட்சம் கொடுத்தா 25,000 வட்டி தரேன்னு சொல்லி ஏமாத்துறவங்ககிட்ட போய் பணத்தை கொடுக்கறது, தயவு செய்து அந்த மாதிரிலாம் நம்பவே நம்பாதீங்க. நம்மளை செம்மையாக பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க. எவ்வளோ நம்ம பார்க்குறோம். இனிமேலாவது எதுலேயும் பணத்தை போட்டு ஏமாறாமல் நம்ம காசை, இப்போ உங்கள்கிட்ட ஒரு 3000 இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், இல்லை ஒரு 6000 இருக்குது வச்சுக்கோங்க, அந்த 6000 நம்மளது இல்லை, என்கிட்ட அந்த காசு கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு வைங்க. அது அது சில பேர் செய்வாங்க. ஏன்னா இது நம்ம கையில் இருந்தால் கண்டிப்பாக செலவு பண்ணுருவோம், அது சீட்டுன்னு போட்டால் நிச்சயமாக நம்மளுக்கு செலவாகாது அப்படின்ற ஒரு மனசில் வச்சு செய்கிறீங்க. அது ஒரு நல்ல விஷயந்தான். ஆனால் கரெக்டான ஒரு ஆளாக இருக்கணும். அந்த சீட்டு நீங்கள் போடுற இடமே நீ கரெக்டான ஆளாக பார்த்து போடணும். இல்லை நகை சீட்டு நம்பிக்கையான நகைக்கடையாக பார்த்து கட்டணும். அது கூட நகைக்கடையே கூட இப்போலாம் இழுத்து மூட்டு போயிட்டாங்க பார்த்தீங்களா. அதனால் முடிஞ்ச அளவுக்கு அந்த பணத்தை எப்படி சேமிக்கணும்னு பேங்க்லேயே போடுங்க, வட்டி வருன்றதுக்காக கவனமாக அதை செய்யுங்க. சரி, பேங்க்கில் போட்டாலே கம்மியான வட்டி வரும். இருந்தாலும் பணத்தை நம்ம சேமிச்சுக்கிட்டே இருக்கணும். எப்பவுமே ஒரு பணத்தை சேமிக்கிற இடத்துல தான் பணம் போய் சேரும்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த பணத்தை நம்ம சேமிச்சுக்கிட்டே இருக்கும்பொழுது நம்மளுக்கிட்டையும் பணம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இது ஒன்று தான். என்னம்மா பணம் இருந்தால் தானே நான் சேமிக்கிறதுக்கு, பணமே இல்லையே, நான் எந்த இதுலேருந்து சேர்க்கறது அப்படின்னு நீங்கள் கேட்குறது, நீங்கள் மனசில் நினைக்கிறதும் எனக்கு தெரியுது. ஆனால் முக்கியமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன், உழைப்பு உழைப்பு உழைப்பு, உழைப்புக்கேற்ற ஊதியம். அது இருந்தும் சில நேரம் உழைக்கிறோமா கையில் ஆனால் காசு தங்க மாட்டேங்குது, பணத்தை எடுத்து வைக்க முடியல, பணம் வந்து வரவு இருக்க மாட்டேங்குது, வறுமையாகவே இருக்குது அப்படின்றவங்க எல்லாம் இந்த விஷயத்தை நான் சொல்கிற இந்த விஷயத்தை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, பணம் நன்றாக கைகளை புரளும். அட்லீஸ்ட் சொல்லுவாங்க இல்லைங்களா, போக்குவரத்துமாவது இருக்கணும் பணம் என்பது. பணம் இல்லைன்னா சொன்ன மாதிரி பணம் இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படி தான் வாழ்க்கை. எல்லாருமே அப்படி தான் நினைக்கிறாங்க இல்லைங்களா? நம்மளுக்கு பணம் தேவை. இப்போது நான் வந்து இது நீங்கள் எப்போ செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய விருப்பம், நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். இப்போ இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போ கூட இதை நீங்கள் செஞ்சு வைக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் நான் இப்போ இந்த வீடியோவில் சொல்கிறது. நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக சொல்கிறேங்க, நல்லதே நடக்கும். இது வந்து நம்ம பணத்தை வச்சு தான் பணத்தை இழுக்கணும்னு சொல்லுவாங்க. அதை சொல்கிறேன் இல்லை, ஒரு இடத்துல நம்ம பணத்தை சேமிக்க ஆரம்பித்தோம்னா அதோடைய ஈர்ப்பு தன்மை என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, பணத்தை அதிலேயே போடுற மாதிரியே நமக்கு வரும். நம்மளுக்கு வரவு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய வாராத பணத்தை கூட கொண்டு வரும். நம்மளுடைய சொத்து நம்மக்கிட்ட பிரிஞ்சு வரும். அந்த மாதிரிலாம் ஒரு சில விஷயங்கள்லாம் சூட்சமங்கள்லாம் இருக்குது. பணக்காரர்களையும் சூட்சமம், மார்வாடிகளையும் சூட்சமும் சொல்கிறோம் இல்லைங்களா? அவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்வாங்க. நிறைய பேர் சொல்கிற கேள்விப்பட்டது உண்டு. பணத்தை வந்து என்கிட்ட வருவியா வருவியான்னு செப்பலால் அடிப்பாங்களான்னு கேள்விப்பட்டிருக்கேன். அது உண்மையான்னு எனக்கு தெரியாது. மார்வாடிகள் ஏன்னா அவங்களுக்கு பணம் வந்து வட்டிக்கு விட்டாதான் வட்டி வருன்றதுக்காக அந்த மாதிரி செய்வாங்களாம். வட்டி மட்டும் அவங்களுக்கு வரணுன்ற மாதிரி செய்வாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். நான் பார்த்தது கிடையாது. இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறேன், தெய்வ லக்ஷ்மி அந்த மாதிரி செய்யலாமான்னு நம்ம நினைப்போம். ஒருவேளை அதுக்குன்னு புது செப்பல் வச்சுன்னு செய்கிறாங்களோ என்னமோ, அதுவும் எனக்கு தெரியல. அப்படி சொல்கிறேன். அந்த மாதிரி அந்த பணத்தை அவங்க அந்த மாதிரிலாம் அந்த தீபாவளி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையான ஒரு லக்ஷ்மி பூஜை, அம்மா அருமையான ஒரு விசேஷம், இதெல்லாம் பண்ணுவாங்களாம் மார்வாடிகள், அந்த சேட்டுகள்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அவங்கெல்லாம். இப்போ வந்து நான் ஒரு குட்டியாக ஒரு பானை எடுத்துருக்கிறேன். இந்த பானை நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா மண் சொப்பு, சில்வர் சொப்பு இதெல்லாம் வந்தாலும் இந்த மண் சட்டி, மண் பானை என்பது நம்ம வீட்டில் ஒன்று இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த பானையில் தான் நான் இப்போ இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன். நீங்களும் அதே மாதிரி செஞ்சு நான் சொல்கிற இடத்துல நீங்கள் வைங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பணத்துக்கு பஞ்சம் இல்லாமையாவது இருக்கும். ஒரு சில நேரத்தில் இந்த 10 ரூபாய் 20 ரூபாய் கூட சில சில குடும்பங்களில் கஷ்டம் நிலவும். என்ன பண்ணுறது, ஏன்டா இப்படி இந்த நிலமை இருக்குது நம்மளுக்கு, ஒரு 1000 ரூபாய் நம்மக்கிட்ட இல்லையே, இந்த நிமிஷம் ஒரு 500 ரூபாய் இல்லையேன்னு நினைக்கும் பொழுது மனசு கண்டிப்பாக வேதனையாக இருக்கும். அதுவும் நம்மளுக்கு ஒருத்தவங்க கொடுக்கணும் அப்படின்ற இடத்துல இருக்கும் பொழுது இவங்க நம்மள்கிட்ட கொடுக்கலையேன்னுன்ற ஏக்கம் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் கையில் எடுத்திருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா 11 ரூபாய். ஒரு ஒரு ரூபாயாக 11 ரூபாய் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு ஒரு காயின் இதுதான், நீங்களும் எடுத்துக்கோங்க. 11 ரூபாய் காயின் எடுத்து இந்த பானைக்குள்ளே போடுங்க. இந்த பானையை வந்து நீங்கள் ஒரு குபேர பானையாக நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த பானைக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுருங்க. இது கொஞ்சம் பாப்பா பெயிண்ட் பண்ணதுனால கொஞ்சம் வெள்ளையாக தெரியுது, மற்றபடி பானையெல்லாம் நல்ல பானை தான் இது. அதில் வந்து என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா 11 ரூபாய் காயினை போட்டுட்டு அது மேலே மலர் பூவை போட்டுருங்க. இது வந்து யார் கண்ணுக்கும் தெரியக்கூடாது, மெயினாக அது ஒரு விஷயம். பூவை கொஞ்சம் நிறையா போட்டுட்டு இதில் நீங்கள் மேலே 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 காசை போட்டு வைங்க. உங்கள்கிட்ட எவ்வளோ ரூபாய் நாணயம் இருக்கோ அத்தனை நாணயத்தை இதில் நீங்கள் போடுங்க. முடிஞ்சால் தென்மேற்கு பகுதி, தென்மேற்கு மூலை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா தென்மேற்கு மூலையில் இதை நீங்கள் வைக்கலாம். அது மேலே மலரை போடுறதோடு இல்லாமல் இன்னொரு விஷயம் செய்யணும் கண்டிப்பாக. வத்தி தூபம் காட்டுறது இதெல்லாம் வந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். பணத்தை வந்து ஆராதனையும் பண்ணணும். பணத்து மேலே ஒரு பற்றுதல், ஒரு பாரபட்சம் இல்லாமல் ஒரு அன்பு ஒருத்தவங்க மேலே நம்ம வைக்கிறோம் இல்லைங்களா? அந்த பணத்தை நம்ம லக்ஷ்மியை வந்து நம்ம ஆராதனை பண்ண பண்ண அது நம்மக்கிட்டே திரும்ப திரும்ப வரும். நிச்சயமாக வசி வசின்னு சொல்லி பாருங்களேன், அந்த பணம் செலவு வழித்த பணம் கூட நம்மக்கிட்டே திரும்பி வரும். இந்த நீங்கள் 11 ரூபாயும் இந்த பானையும் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மங்களகரத்தை அந்த அந்த நான் வத்தி ஏற்றி உள்ளே காமிக்கிறேன் பாருங்கள், அந்த புகை உள்ளே இருக்கிற மாதிரி. ஏன்னா அந்த அந்த எப்பவுமே வத்தி புகை இது வந்து நான் ஏற்றுனது வந்து சந்தன வத்தி, சந்தன வத்தி பயன்படுத்துங்க. முடிஞ்ச அளவுக்கு சந்தனத்தை நெத்திக்கு இட்டுக்கோங்க. சந்தனத்தை கையிலலாம் பூசிக்கோங்க. அதே மாதிரி மஞ்சளை கையில் பூசுங்க. மஞ்சள் சந்தனம் எங்கெல்லாம் அதிகமாக பயன்பாடு இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பண வரவு நன்றாக இருக்கும். இப்போ இந்த பானையை நான் சொன்ன மாதிரி கிழக்கு பகுதியில், தென்மேற்கு பகுதி தெரிஞ்சால் வைங்க, அப்படி இல்லைன்னா கிழக்கு திசை தெரியுதுங்களா, அந்த மாதிரி கிழக்கு திசையில் இந்த பானையை நீங்கள் வச்சுட்டு இது யார் கண்ணுக்கும் தெரிய தேவையில்லைங்க, மறைச்சே வைங்க. ஏன்னா யாரும் இதை கேட்டால் நம்ம அதுக்கான விளக்கத்தை நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்கும், பதில் கொடுக்க வேண்டியதாக இருக்கும், இதை நான் பண்ணேன்னு சொல்ல வேண்டியதாக இருக்கும். நீங்கள் இந்த பானையை யாருக்கும் தெரியாமல் வச்சு மனசார மகாலட்சுமி, இன்னும் கேட்டால் பிரம்ம முகூர்த்தத்தில் கூட இதை நீங்கள் செய்யலாம். காலையில் எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மாதிரி 11 ரூபா காயின் அதில் போட்டு, எங்கள் வீட்டில் பணத்துக்கு பஞ்சமாக இருந்துக்கிட்டே இருக்குது, எனக்கு வறுமை வரக்கூடாது, வாழ்க்கையில் நான் நல்லா இருக்கணும், 4 பேருக்கு மத்தியில் நான் தலை நிமிர்ந்து நடக்கணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வேண்டிக்கிட்டு இதை நீங்கள் செஞ்சு வைங்க. இதை எடுக்கணும்னு அவசியமே இல்லை. இந்த பானை ஒன்றும் ரொம்ப பெரிய காசும் கிடையாது, ஒரு 20 ரூபா 25 ரூபா தான். வெற்றி நிச்சயம், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.